தூய பசிலியார் திருச்சபைக்கு அதிக புனிதர்களை கொடுத்த குடும்பத்தில் பிறந்தவர். ஜனவரி மாதம் இரண்டாம் நாள் நினைவு கூறப்படும் புனிதர். கீழே திருச்சபையில் துறவு வாழ்க்கைக்கு வித்திட்டவர். கீழே திருச்சபையின் மறை வல்லுனர். பெரிய என்ற அடைமொழியை தம் பெயருக்கு பின்னால் கொண்ட ஆயர். கப்படோசியாவின் மூன்று ஆன்மீக செம்மல்களில் ஒருவர். பெரும் பணக்கார குடும்பத்தில் பிறந்த பசிலியார் ஏதேன்ஸ் நகரில் தத்துவம் படித்து கொண்டிருந்தார். அப்பொழுது அவருடைய எண்ணமெல்லாம் எல்லாவற்றையும் கற்றுத் தெரிந்து மிக சிறந்த அறிவாளியாகவும் பேச்சாளராகவும் வேண்டும் என்பதாகவே இருந்தது. அதற்காக அவர் கடுமையாக உழைத்தார். அத்தகைய தருணத்தில் அவருடைய சகோதரி மக்ரினா அவரிடம் உலக ஞானத்தை அறிந்து கொள்வதை விடவும் கடவுளுக்கு பணி செய்வது மேலானது என்று எடுத்து கூறினார். இதனால் மனமாற்றமடைந்த பசிலியார் தன்னுடைய உடைமைகளையெல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு இறைப்பணி செய்ய தொடங்கினார். தூய பசிலியார் கிபி முன்னூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு செசரியாவில் பிறந்தார். இவருடைய குடும்பமே தூயவர்களின் குடும்பம் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஏனென்றால் இவருடைய தாத்தா, இவருடைய தந்தை பெரிய பசிலியார், இவருடைய தாய் எமலியா, இவருடைய சகோதரி மக்ரினா, இவருடைய சகோதரர் நசியன்ஸ் என அனைவருமே புனிதர்கள்தான். இவர் தன்னுடைய கல்வியை செசரியா, ஏதேன்ஸ் போன்ற இடங்களில் பெற்றுக்கொண்டார். அப்போதெல்லாம் இவருக்கு மிக பெரிய பேச்சாளராக மாற வேண்டும் என்பதுதான் எண்ணமாக இருந்தது. ஆனால் இவருடைய சகோதரி மக்ரினாதான் இவரை இறைப்பணி செய்வதற்கு தூண்டினார். அதன் பின்னர்தான் இவர் தன்னுடைய உடைமைகளை எல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு இறைப்பணி செய்ய தொடங்கினார். இறைப்பணி செய்ய முடிவெடுத்த பின்னர் இவர் கிழக்காசிய நாடுகளுக்கு சென்று அங்கே இருந்த துறவிகளிடம் ஐந்தாண்டு காலம் பயிற்சி பெற்றார். அதன் பின் தன்னுடைய சொந்த நாட்டிற்கு திரும்பி வந்து ஆசிய மைனரில் முதல் முறையாக ஒரு துறவு மடத்தை நிறுவினார். அதில் ஏராளமான இளைஞர்கள் சேர்ந்து பயிற்சியை பெற்று துறவு வாழ்க்கை வாழ்ந்தார்கள். இத்தகைய தருணத்தில்தான் செசரியாவில் ஆயராக இருந்த யூசிபுஸ் என்பவர் இவரை குருவாக திருநிலைப்படுத்தினார். ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு ஆயரின் இறப்புக்கு பிறகு இவர் செசரியாவின் ஆயராக உயர்ந்தார்.
இவர் ஆயராக உயர்ந்த பிறகு ஆற்றிய பணிகள் ஏராளம். குறிப்பாக இவர் ஏழை எளியவர், அனாதைகள், கைவிடப்பட்டவர்கள் மீது அதிகமான அன்பு கொண்டிருந்தார். அதனால் இவர் அவர்களுடைய மறுவாழ்விற்காக பல்வேறு உதவிகளை செய்தார். கட்டடங்களை கட்டி அவர்களை அங்கே தங்க வைத்தார். அவர்களுக்கு பெரும் சேவை செய்தார். இவருடைய காலத்தில் கிறிஸ்துவின் கடவுள் தன்மை மறுக்கும் ஆரியபதம் திருச்சபையை மிகவும் ஆட்டி படைத்து கொண்டிருந்தது. எனவே இவர் இக்கொள்கையை பரப்பிய வாலன்ஸ் என்ற மன்னனை கடுமையாக சாடினார். அதற்கு இவர் கடும் எதிர்ப்புகளை சந்தித்தார். முன்னூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு கான்ஸ்டன்டினோபிள் என்ற இடத்தில் நடந்த பொது சங்கத்தில் ஆரியபதம் என்ற தப்பறை கொள்கைக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். இவ்வாறு பசிலியார் ஒரு சிறந்த மறைபோதகராக இறைப்பணியை சிறப்பாக செய்தார். அப்படிப்பட்டவர் முன்னூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். தூய பசிலியாரிடமிருந்து என்ன பாடத்தை கற்றுக்கொள்ளலாம் என சிந்தித்து பார்ப்போம். ஏழைகள் மீது இரக்கம். தூய பசிலியார் ஏழைகள் மீது அதிக இரக்கமும் அன்பும் கொண்டு வாழ்ந்தார் என்று சொன்னால் அது மிகையாகாது. அவர் ஏழைகளுக்காக தன்னுடைய உடைமைகள் அனைத்தையும் கொடுத்தார். ஆயராக உயர்ந்த பிறகு ஏழைகள் வாழ்வு சிறக்க பல நலத்திட்டங்களை இயற்றினார். அவர்களுடைய வாழ்வு மேம்பட உழைத்தார். இவ்வாறு அவர் ஏழைகளின் தோழனானார். தூய பசிலியார் அடிக்கடி சொல்லக்கூடிய வசனம், உன் வீட்டில் உனது தேவைக்கு மேல் எஞ்சி இருக்கும் உணவுப் பொருட்கள் ஏழைகளுக்கு உரியவை. உனது இல்லத்தில் அடுக்கடுக்காய் வைத்திருக்கும் ஆடைகள் உனது தேவைக்கு மிஞ்சினால் மூடிக்கொள்ள எதுவுமின்றி தவிக்கும் ஏழைகளுக்கே உரியவை. உனது தேவைக்கு மேலான காலணிகள் வெறும் காலோடு செல்லும் ஏழைகளுக்கே உரியவை. உன் இரும்பு பெட்டியில் சேர்த்து வைத்திருக்கும் செல்வம் ஏழைகளுக்கு உரியது. இரக்க செயல்களை நீ செய்யாது விட்டுவிடும் போது அத்தனை முறையும் அறம் தவர்க்கிறாய். பசிலியாரிடத்தில் ஏழைகள் அனாதைகள் மீது கொண்டிருந்த அன்பும் இரக்கமும் போன்று நம்மிடத்திலும் இருக்கின்றதா என சிந்தித்து பார்க்க வேண்டும். பல நேரங்களில் நாம் ஏழைகள் அனாதைகளை வெறுத்து ஒதுக்குகின்றோம். அவர்கள் கடவுளால் சபிக்கப்பட்டவர்கள் என்று புறக்கணிக்கின்றோம். ஆனால் ஆண்டவர் இயேசுவின் அன்பு ஏழைகள் மீதுதான் அதிகமாக இருந்தது என்பதை மறந்துவிடக்கூடாது.
மேலும் ஏழை எளியவருக்கு செய்கின்ற உதவி, சேவை இறைவனுக்கே செய்கின்ற உதவியாகும் என்பதை இறை வார்த்தை நமக்கு எடுத்து கூறுகின்றது. ஆகவே நாம் ஏழை எளியவருக்கு உதவி செய்யும் நல்ல மனப்பான்மையை கற்றுக்கொள்வோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு பிரான்சிஸ் நாட்டில் பிறந்தவர் பிரான்சிஸ் லாபோர்த் என்பவர். இவருக்கு சிறு வயது முதலே ஏழை எளியவர் மீது தனிப்பட்ட அன்பும் கரிசனையும் இருந்தது. வளர வளர அது மேலும் அதிகரித்து ஒரு கட்டத்தில் இவர் குருவாக மாறி ஏழை மக்கள் அதிகமாக வாழும் இந்தியாவில் சென்று பணி செய்யலாம் என தீர்மானித்தார். அதன்படியே இவர் கல்கத்தாவிற்கு அருகே இருக்கும் பில்கானா என்ற பகுதிக்கு சென்று அங்கே இருந்த ஏழை எளிய மக்கள் மத்தியில் பணி செய்தார். குறிப்பாக அவர் அம்மக்களிடையே சமூக பொருளாதார வாழ்வு மேம்பட உழைத்தார். கல்வி நிறுவனங்களை துவங்கி அவர்களுக்கு கல்வி அறிவு புகட்டினார். எல்லா மக்களுக்கும் வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய சூழலை உருவாக்கி தந்தார். இவ்வாறு பிரான்சிஸ் லாபோர்த் என்ற அந்த பிரான்சிஸ் நாட்டு குருவானவர் பில்கானா மக்களின் ஒளி விளக்காக விளங்கினார். இவருடைய வாழ்க்கை வரலாற்றை டொமினிக் லாப்ரே என்பவர் சிட்டி ஆஃப் ஜாய் என்று புத்தகமாக படைத்தார். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் நம்மோடு வாழும் ஏழை எளியவருக்கு உதவிகள் செய்ய வேண்டும், அவர்களுடைய வாழ்வில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் பிரான்சிஸ் லாபோர்ட் என்பவருடைய வாழ்வும் தூய பசிலியாரின் வாழ்வும் நமக்கு எடுத்து கூறுகின்றது. தப்பறை கொள்கைகளுக்கு சம்மட்டி. தூய பசிலியாரை தப்பறை கொள்கைகளுக்கு சம்மட்டி ஆனவர் என்று சொன்னால் அது மிகையாகாது. இவர் வாழ்ந்த காலத்தில் இயேசு மனிதர்தானே ஒழிய கடவுள் அல்ல என்ற தப்பறை கொள்கையானது அதிகமாக பரவி கொண்டிருந்தது. இவர் அதை மிகவும் துணிச்சலாக எதிர்த்தார். இக்கொள்கையை பரப்பிக் கொண்டிருந்த வாலன்ஸ் என்ற மன்னனை கடுமையாக சாடினார். இறுதியாக கிபி முன்னூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு கான்ஸ்டன்டினோபிள் என்ற இடத்தில் நடந்த பொது சங்கத்தில் இக்கொள்கைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். ஆகவே தூய பசிலியார் ஆயராக இருந்து ஏழை எளியவர்களுக்கு உதவியதோடு மட்டுமல்லாமல் திருச்சபையின் காவலராகவும் சிறப்பாக செயல்பட்டார்.
திருச்சபையை, கிறிஸ்துவின் போதனையை கட்டி காப்பது நமது கடமையாகும். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் திருச்சபைக்கு எதிராக ஏராளமான வன்முறைகள், பொய் குற்றச்சாட்டுகள் கட்டவிழ்த்து விடப்படுகின்றன. இவற்றுக்கு எதிராக நம்முடைய திருச்சபையை காப்பது நமது கடமையாகும். திருச்சபை கிறிஸ்துவின் உடல் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆகவே தூய பசிலியாரை போன்று ஏழை எளியவர் மீது அன்பும் அக்கறையும் கொண்டு வாழவும், இயேசு கட்டி எழுப்பிய திருச்சபையை எல்லா ஆபத்துகளிலும் இருந்து கட்டி காத்திட சபதம் எடுப்போம். அதன் வழியாக இறையருள் நிறைவாய் பெறுவோம். இறைவார்த்தை சீராக்கின் ஞானம் அதிகாரம் ஏழு இறைவார்த்தை முப்பத்தி இரண்டு. ஏழைகளுக்கு தாராளமாய் கொடு, இதனால் இறையாசி முழுமையாக உனக்கு கிடைக்கும்.